மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் பிரியங்கா கோல்ட் டைமண்ட்ஸ் நிறுவனத்தின் புதிய கிளை திறப்பு விழா. தங்கம் மற்றும் வைர நகைகள் வியாபாரத்தில் மக்களிடம் அறுபத்திரண்டு ஆண்டுகள் நன்மதிப்பை பெற்ற பி ரெத்தினம் செட்டியார் அண்ட் சன்ஸ் நிறுவனத்தின் பிரியங்கா கோல்ட் அண்ட் டைமண்ட்ஸ் புதிய கிளை மதுரை மேலமாசி வீதியில் திறக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய கிளையை தங்கமயில் ஜூவல்லரி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ரமேஷ் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தொடர்ந்து எம்இவிஎம்எம் சபை தலைவர் பாஸ்கரன், மதுரை நகை உற்பத்தியாளர் சங்க தலைவர் பாலசுப்ரமணியன், சமர் படேல், மதுரை விஷால் நிறுவனங்களின் இயக்குனர் ராஜரத்தினம் இளங்கோவன், பாலம்மாள் ரெத்தினம் செட்டியார் ஆகியோர் குத்துவிளக்கேற்றினர். நிறுவனத்தின் முதல் விற்பனையை தனசேகரன் தொடங்கி வைக்க, முரளிதரன் ராஜசேகரன் பெற்றுக் கொண்டார். திறப்பு விழாவை முன்னிட்டு அட்சய திருதியை முன்னிட்டு வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு சலுகைகள் வழங்கவுள்ளதாக நிறுவனத்தின் உரிமையாளர் கோபால ரத்தினம் தெரிவித்தார். சில்லறை நகை விற்பனையில் இந்நிறுவனத்தின் முதல் கிளை என்பது குறிப்பிடத்தக்கது. Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.